Hi friends, welcome to Happy Havisha Hours. இன்னைக்கு நாங்கள் எங்கே திரும்ப போகிறோம்? குருவித்துறையில் இருக்க எங்கள் தாத்தா வீட்டுக்கு தாங்க. எதுக்கு தெரியுமா? அங்கே இருக்க வல்லப பெருமாள் கோவிலில் அந்த சொர்க்க வாசல் வந்து பிரம்மாண்டமாக சூப்பராக திறக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அதை பார்க்க தாங்க போகிறோம். போகிற வழியில் சோழவந்தாண்டில் ஜனகை மாரியம்மன் கோவில் தாங்க இருந்துச்சு. அது ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. எங்கள் அம்மா பாட்டி அத்தனும் ஒரு நாள் இந்த கோவிலுக்கு போகணுன்னு சொன்னாங்க. நானும் அதை பார்த்துட்டே வந்தேன். போகிற வழியை ரசிச்சுக்கிட்டே போகும்போது தான் பார்த்தேன், இந்த ஊரில் அந்த பழைய வீடெல்லாம் அப்படியே மாறாமல் இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் அப்படியே டெக்னாலஜியே வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பார்க்க அப்படியே நிறைய ஓடு வீடெல்லாம் வச்சு அழகாக இருந்துச்சு. உள்ளே போனோடனே ஒரு பெரிய சீரியல் அடிச்சு, பெரிய பெரிய ஸ்பீக்கர் செட்டு, அப்புறம் அந்த ஸ்பீக்கரில் வந்து நல்லா சவுண்டாக அழகர் சாங்கெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து கேட்டோடனே அந்த திருவிழா எஃபெக்ட்டு பார்த்து ஃபீல் பண்ண மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பேனர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காங்கன்னு. இந்த மாதிரி திருவிழானா பேனர்ஸ் அடித்து குவிச்சிருவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மண்டபத்தில் தான் நிறைய அந்த சாமியை கொண்டு போய் தங்க வச்சுருப்பாங்க. ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் இருக்கும். அதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அடுத்த செகண்டே பின்னாடியே வெடியெல்லாம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பின்னாடியே சாமி வருது. நல்லா பட்டாசை போட்டுக்கிட்டு செண்டை மேளத்தை அடைச்சிக்கிட்டு பெருமாள் வர இதை நீங்களே பாருங்களேன்.
பெருமாள் வீட்டு வாசலுக்கே வர்றதுனால வீட்டிலேயே வச்சு அர்ச்சனை செஞ்சு கொடுத்தாங்க ஐயருங்கெல்லாம். அழகர் வந்தோடனே பின்னாடியே அவங்களோட வாகனம் குதிரையும் வந்துருச்சு. அதோட நல்ல குதிரைய சூப்பராக பலூனெல்லாம் வச்சு அலங்கரிச்சு ஊஞ்சல் மாதிரி ஆட்டிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அழகா இருந்துச்சு. அப்படியே அது பின்னாடியே நல்லா கலர் கலரும் சூப்பராக முளைப்பாரியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்று பார்க்க ஒவ்வொரு டிசைனில் இருந்துச்சு. முளைப்பாரிக்கு மட்டும் 200 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க போல். அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கொண்டு வந்த முளைப்பாரி ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமாக சூப்பராக அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்களேன். சாமி ஊர்வலம்லாம் போய் பார்த்தோன்னே மத்தியானம் போல் 2-3 அண்ணே வந்து என்னமோ செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன செய்கிறீங்கன்னு கேட்டோமா, அப்போ வந்து நைட்டு வான வேடிக்கை இருக்குது, அதுக்காண்டி தான் நாங்கள் வெடி செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் அதையும் எப்படி பண்ணுறாங்கன்னு நான் வேடிக்கை பார்த்துட்டே உக்காந்துருந்தேன்.
அடுத்து நாங்கள் குருவித்துறையிலேயே ஃபேமஸாக இருக்க வல்லப பெருமாள் கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லி போனோங்க. அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை, ஒரே காலியாக இருந்துச்சு கோவிலே. நாங்களும் ஓகே இது எம்டியாக தானே இருக்குன்னு சொல்லி கடகடன்னு போய் சாமியையும் கும்பிட்டு ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்களேன், வெள்ளை எவ்வளோ பெரிய மரம், பழைய மரம் போல். உள்ள அந்த இதெல்லாம் அப்படியே வெடிச்சு இருக்கு. சாமி ஊர் மனம் வந்து ஊருக்குள்ளே வச்சுருக்காங்களா, அதனால இங்கே நிறைய கூட்டம் இல்லை. எங்களை மாதிரி ஒரு சில பேர் வெளி ஊர்லேருந்து வந்து தான் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அவ்வளோ க்ரௌடே கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, இதான் இந்த கோவிலோட ராஜகோபுரம். அங்கே தான் இப்போது ரீசண்டாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கும் நாங்கள் போயிட்டு வந்துட்டோமே. உள்ளே போனோடனே கொடிமரத்தை கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கே ஒரு கருடன்னு இருந்தார். எப்பயுமே பெருமாள் கோவில்னாலே ஃபஸ்ட்டு கருடனை தானே கும்பிடுவோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு அவரையே கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து அம்மன் சன்னதி கிட்ட போயிட்டோம். அங்கே இருக்க அம்மன் பேர் செம்மகவல்லி தாயாரா. அங்கே இருக்கு பாருங்க அந்த இது கல், ஒயிட் கல்லு,
ம்.
வயசாயிருச்சு.
ம். ரொம்ப பழமையான மரம். கோயிலுமே பழமையான
இந்த அம்மன் சன்னதியை சுத்தமாக தான் நான் ஒன்று நோட்டீஸ் பண்ணேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குட்டியாக ஒரு வாசல் போயிட்டு இருக்குன்னு. அப்போ நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், நானும் என் குட்டீஸும் இவ்வளோ குட்டியாக மனுஷங்களாம் இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த நீங்களே பாருங்களேன் எவ்வளோ குட்டியாக இருக்கும். அப்போ வந்து எங்களுக்கு திங்கிங் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கோவிலை கட்டும் போது எல்லா மனுஷங்களும் இந்த சைஸ் தான் இருப்பாங்க போல நினச்சிட்டோம். அதெல்லாம் குனிஞ்சு தாண்டி அந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டு இருக்கும் போது தான் இங்கே ஒரு சன்னதி இருந்துச்சு. ஆனால் என் சாமியை காணோம். அப்போ தான் எங்கள் பாட்டி சொன்னாங்க, இங்கே தான் குரு பகவான் இருந்தாங்களா, அப்புறம் எடுத்து பக்கத்துலேயே ஃப்ரண்ட்டில் வச்சுட்டாங்களா. ஆனால் இந்த இருந்த இடத்த அப்படியே வச்சுருந்தாங்களா.
குரு இங்கே தான் சுயம்புவாக இருந்ததுனால இந்த ஊர் பேரே குரு வீற்றிருந்த துறை அப்படிங்கிறத இப்போ இந்த காலகட்டத்தில் குருவித்துறை குருவித்துறைன்னு மாறிடுச்சா. இதுதாங்க வடக்கு புறம் பரமபதம் வாசல். இது வழியாக தான் காலையில் 4 மணிக்கு பெருமாள் வந்து ஊருக்குள்ளே வந்து மக்களுக்கு காட்சி அளிப்பார். அதுதான் சொர்க்கவாசல் திறப்பு விழான்னாங்க. இந்த சொர்க்கவாசலை கடந்து போகும்போது தான் நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எதுக்கு இந்த சொர்க்கவாசல் ரொம்ப ஸ்பெஷல், ஏன் இந்த விழாவை கொண்டாடுறாங்கன்னு. அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, பிரம்மர் வந்து அவங்க தான் எல்லாத்தையும் படைப்பேன்னு ஒரு ஆணவத்தில் ஆடிட்டு இருந்தாங்களா. அதை பார்த்தா விஷ்ணு அதுக்கு ஏதாச்சும் ஒரு தீப்பு கட்டணும்னு சொல்லி 2 அரக்கங்களை உருவாக்குனாரா. அதை பார்த்து அந்த பிரம்மர் வந்து வேணாம் வேணாம், நான் எதுவும் செய்ய மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொன்னாரா. அதை கேட்டு விஷ்ணு சரி எதுவும் செய்ய மாட்டேன்னா நான் தானே உருவாக்கினேன், நானே அழிச்சிடுறேன். அந்த 2 அரக்கங்களும் அழிக்க போகும்போது அந்த அரக்கர்கள் கேட்குறாங்களா, நீங்கள் தானே எங்களை படைச்சிங்க, நாங்கள் உங்கள் கையால் சாப்பிட்றது எங்களுக்கு சந்தோஷம்தான், ஆனால் எங்களுக்கு நீங்கள் ஒரு வரம் தரணும், எப்பயுமே வருஷம் வருஷம் நீங்கள் எங்களுக்கு காட்சி தரணும் அப்படின்னு சொன்னாங்களா. சரின்னு சொல்லி பெருமாளும் மார்கழி மாசத்துல வர வைகுண்டி ஏகாதசி திதியில வந்து நான் உங்களுக்கு பரமபத வாசல் வழியாக உங்களுக்கு காட்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அரக்கருங்களும் சந்தோஷப்பட்டாங்க. அதனால நம்மளும் வருஷம் வருஷம் அந்த காட்சியை பார்த்தோன்னா நம்ம பண்ண பாவமெல்லாம் கரைஞ்சு போயிடும்னு ஒரு ஐதீகம். நானும் அந்த கடையை கேட்டுட்டே கோவிலை சுற்றி வந்துட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்பியாச்சு. வந்தது வந்துட்டீங்க, இந்த வான வேடிக்கையும் பார்த்துட்டு போயிருங்கன்னு சொல்லி எங்கள் தாத்தா சொல்லிட்டாரா. எனக்கு வந்து வான வேடிக்கைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நானும் சரி வாங்க போவோன்னு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே வான வேடிக்கைன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அதை நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்களேன்.
அங்கே எல்லா வான வேடிக்கையையும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு மதுரைக்கு வந்தால் இங்கே கூடல் நகர் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி எங்கள் அத்தை கூப்பிட்டாங்க. அதுக்கும் நாங்கள் சரி வாங்க போவோம்னு சொல்லி போனோம். அங்கே போய் பார்த்தா ஒரே கூட்டம். அங்கிட்டு போனால் இங்கிட்டு போனான்னு அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி ஃபுல்லாக கூட்டம் தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் மாமா எஸ்ஐயாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து கூட்டம் இல்லாத மாதிரி சாமி பக்கத்தில் போய் தரிசனம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நாங்கள் அந்த பெருமாள் கோவிலில் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்து பார்க்கும் போது இன்னும் நல்லா இருந்துச்சு. இந்த கூட்டத்துக்குள்ளே இந்த குட்டீஸை பாருங்களேன், இந்த தனிஷ்காவெல்லாம் அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிடணும், எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு. ஆனால் சாமி ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதை பார்க்கவே ரொம்ப என்ன சொல்ல முடியல.
குருவித்துறையிலேருந்து மதுரை எவ்வளோ தூரம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல. அதே மாதிரி தாங்க நாங்கள் டயர்டாகி வந்து படுத்தோமா. அது கோவில் போகிறோன்னு மொட்டையாக சொன்னாங்க. என்ன கோவிலாக நாங்கள் வரலன்னு சொல்லி நாங்கள் படுத்தோமா. அப்போ வந்து கூடல் நகர் கோவில்னோடனே சரி வரோன்னு சொல்லி போனோம். ஆனால் அங்கே பார்த்தா செம்ம கூட்டம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃபைனலாக நாங்கள் எல்லா பிரசாதத்தையும் வாங்கி ஒரு இடத்த பார்த்துட்டு உக்காந்துட்டோம். அங்கே அக்கினிஷ்கான ஒரு குட்டி உட்காந்து நல்லா அப்புக்கு அப்புக்குன்னு புள்ளியோட சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி பெருமாளோட சொர்க்கவாசலை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.
Namo Narayana.